அஸ்ஸலாமு அலைக்கும். நண்பர்களே, ஒரு நிமிடம் சிந்தித்துப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் கடைசி கணம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? ஒரு நல்ல மரணம் அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தும், உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு உத்வேகமளிக்கும் ஒரு முடிவு. இன்றைய எபிசோடில் நல்ல மரணத்தை விரும்பி அதற்காக வாழ்ந்த சில அற்புதமான கதைகளை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதைகள் உங்கள் இதயத்தைத் தொடும், உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். தயாரா? வாருங்கள், ஆரம்பிக்கலாம். நல்ல மரணத்தை விரும்புவது மட்டும் போதாது, அதற்காக நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றுவது, தொழுகை, நோன்பு, ஜகாத், குர்ஆன் ஓதுதல் ஆகியவற்றை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்குவது. அப்போது அல்லாஹ் நம்மை எல்லா விஷயங்களிலும் பாதுகாப்பார். இன்று இப்படி வாழ்ந்து நல்ல மரணத்தைப் பெற்ற சிலரின் கதைகளை பார்ப்போம். முதல் கதை டாக்டர் காலிதின் தாயாருடையது. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்கள் தினமும் தொழுகை, நோன்பு, குர்ஆன் வாசிப்பு ஆகியவற்றைத் தொடர்ந்தார்கள். அவர்கள் எப்போதும் சொல்வார்கள், நான் என் வீட்டில் என் தொழுகையிடத்தில் மரிக்க வேண்டும். அவர்கள் அதற்காக வாழ்ந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அதை அருளினார். ஒரு நாள் தொழுகையின் போது வீட்டில் வைத்து அவர்கள் மரணமடைந்தார்கள். எவ்வளவு அழகான முடிவு! இன்னொரு கதை, டாக்டர் காலிதின் நண்பரின் தந்தையின் கதை. இவர் தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்காக மசூதிக்குச் செல்வார். சூரிய உதயம் வரை அங்கேயே இருப்பார். பின்னர் வீட்டுக்கு வந்து குர்ஆன் வாசிப்பார். அவருக்கு ஒரு சிறப்பான ஆசை இருந்தது. நான் சூரத்துல் பகராவை வாசிக்கும்போது மரிக்க வேண்டும் என்று. தினமும் அவர் குர்ஆன் வாசித்தார். அந்த ஆசையை துவாவாக்கினார். ஒரு நாள் அவர் குர்ஆன் வாசிக்கும்போது சூரத்துல் பகராவின் பக்கத்தில் அவர் மரணமடைந்தார். அவருடைய மகன் ஒரு மருத்துவர் அங்கு வந்தபோது அதைக் கண்டு வியந்தார். அல்லாஹ் அவருடைய துவாவை கேட்டார். இன்னொரு நபரின் ஆசையை கேளுங்கள். யா அல்லாஹ், நான் மக்காவில், ஹரமில், இஹ்ராமில் நோன்பு நோற்று சுஜூதில் மரிக்க வேண்டும். 5 விஷயங்கள். அவர் அதற்காக முயற்சித்தார். திங்கள், வியாழன் நோன்பு, ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு, உம்ரா, ஹஜ்ஜு, அவர் எல்லாவற்றையும் செய்தார். அவருடைய துவாவை அல்லாஹ் கேட்பார் என்று நம்பலாம். ஒரு சஹாபாவின் ரலி கதையையும் பார்ப்போம். அவர்கள் சொன்னார்கள், நான் ஷஹீத்தாக எதிரியின் கையால் மரிக்க வேண்டும். மதீனாவில் போர் இல்லாத, எதிரிகள் இல்லாத இடத்தில் இது எப்படி சாத்தியம்? ஆனால் அவர்கள் நம்பினார்கள், அல்லாஹ்வுக்கு எல்லாம் சாத்தியம். கடைசியில் ஒரு நெருப்பு வணங்கியின் கையால் அவர்கள் ஷஹீதாக மரித்தார்கள். அவர்களின் ஆசையை அல்லாஹ் நிறைவேற்றினார். நண்பர்களே, இந்த கதைகள் நமக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றன. நல்ல மரணத்தை விரும்புவதோடு அதற்காக வாழ வேண்டும். நோன்பு நோற்று மரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு நோன்பு எடுக்காமல் இருந்தால் எப்படி? தஃவாவில் மரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு தஃவா செய்யாமல் இருந்தால் எப்படி? நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வின் பாதையில் அமைப்போம். அவனிடம் துஆ செய்வோம். அதற்காக உழைப்போம். அல்லாஹ் நம்முடைய முடிவை அழகாக்கட்டும். நம்மைச் சுற்றியுள்ளவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் ஒரு மரணத்தை தரட்டும். அடுத்த எபிசோடில் மேலும் கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களுடைய மற்றும் உங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையை அல்லாஹ்வின் பாதையில் அழகாக்குங்கள். சந்திப்போம்.